ஆ
ஏன்டா கால் தவறு கேக்குற? வேக வேகமா அரசு வரும்போது இந்த ஊர் கூட்டத்துல ஒரே கூட்டமாகுது.
ஆ கூட்டமா திருவிழால கூட்டம் வந்திருக்கோம்.
ஆனா ஏய் திருவிழா இந்த ஊர் கூட்டத்துல என்னன்னு கூட்டத்தை விலைக்கு பார்த்தா ஒரு அழகான கன்னி பொண்ணு கரு பைசிய எவ்வளவு கோலம் போட்டுக்கிறான்.
ஏய் ஆ ஆ விளக்கிட்டு பார்த்தா ஆ ஐயோ வாடா பாவி, வாடா முண்டாட்டி தாலி இருக்கும்.
அங்க போட்டுக்கு யா போட்டு தலையாரு சொல்ற?
பின்ன பாரா, இந்த மாதிரி அநியாயம் நடக்குது நம்ம நாட்டுல.
ஏங்க
ஆ
என்னாச்சு என்னாச்சு?
கூட்டத்துல பார்த்தா கன்னி பொண்ணு கருப்பு வச்சு கோலம் பண்ணி வச்சாங்க.
ஆ ஐயோ ஆ ஏய் நீ பண்ணி ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ நீங்க வராரு.
அந்த கூட்டத்துல போலீஸ்காரர் வந்துக்கிறான். கும்பலா நின்னு பாரு. அந்த கும்பல நான் நின்னுக்கிறேன், நான் நின்னுக்கிறேன். அந்த போலீஸ்காரன் ஒருத்தன் கேட்டான், தம்பி நீ கொலை பண்ணியா, நீ கொலை பண்ணியா, நீ கொலை பண்ணியா? ஒருத்தன் கேட்டான் பாரு. அந்த கூட்டத்துல நானும் ஒரு ஆளு.
ஆ ஆ ஆ யாரு யாரு நீயா?
என்ன கேட்டா பாரு. நான் சம்மா சொல்ல, நான் யாரு? நான் இங்கிலீஷ் படிச்சுக்கிறேன். ஆண்டா இங்கிலீஷ் படிச்சுக்கிறேன் சத்தியமா.
என்னடா சொல்ற? செம்மையா தகராறு உனக்கு.
அட போட வாயில சத்தம் வரும் பால்வாடியில.
ஆ எங்க போய் கத்துக்கணும் இதெல்லாம்? அப்படியா? எம்மா படிச்சுக்கிறா, எம்மா படிச்சுக்கிறா?
நானா அதான் பால்வாடி நின்று
இல்லடா, எவ்வளவு இங்கிலீஷ் நீ படிச்சுக்கிற?
இங்கிலீஷ் நீட்டா படிச்சுக்கிறேன் நானு.
அப்படியா? எப்படிடா அதெல்லாம்?
வாயால் தான் அதெல்லாம்.
சூத்தாடியா பாடுகிற கம்யூனிட்டி.
நான் தான் இங்கிலீஷ் போய் படிச்சுக்கிறேன்.
ஆ
எங்க ஊர்ல பெரிய பெரிய நீட்டு போய் படிச்சுக்கிறேன் நானு.
ஆ அப்படி என்ன தானே சொல்லிக்கிட்டாங்க உனக்கு?
போன உடனே ஏய் கம்முனுடா, போலீஸ்கார் கேட்டாரு, என் பையா கோழி நீ பையன் கேட்டாரு பெரியா.
ஆ ஏய் ஆ ஆ ஆ
நான் இங்கிலீஷ்ல எஸ்ன்ட்டேன். இங்கிலீஷ்ல எஸ்.
எஸ் எஸ்
கேட்டதுக்கு இங்கிலீஷ்ல பதில் சொல்றான்.
ஏன்னா படிச்சு நான் தான் போலீஸ்காரனுக்கு ஒண்ணும் தெரியல.
பரவாயில்லடா. ஆ ஆ ஆ ஆ அப்ப நீ சொன்னதை பயந்துட்டுமா?
பிச்சைக்கா பிச்சைன்னு முழிக்கிறான். நீ கொலை பண்ண கேட்டா பாரு இங்கிலீஷ்ல எஸ் மாதிரி. அடே நடுங்குறா போலீஸ்காரா.
ஆடா போடா.
அட போட பொடி பண்ணி போச்சு போல இங்கிலீஷ்ல பேசுறானே அவங்க நெச்சுக்கினே.
ஏய் ஆ நச்சினு என்ன கேள்வி ஐயா?
அப்புறம் அப்புறம் இன்னொரு கேள்வி கேட்டாரு, டே பையா இந்த கொலை நீ மட்டும் பண்ணியா, கூட எதனா உடனே இருந்தாங்களா?
பண்ணியா சொன்ன
ஆ யாரா உடஞ்சியா கேட்டாரு பாரு.
ஏ சொன்னதோ
நோ ஐட்ட
அதுக்கோ
அதுவும் இங்கிலீஷ்ல பதிலு.
இங்கிலீஷ்ல சொல்ற, இங்கிலீஷ்ல.
இங்கிலீஷ். ஐயோ என் செல்லம், ஐயோ பையன், ஐயோ இங்கிலீஷ் பதில் சொல்றான்.
ஆடா போடா. ஏய் இங்கிலீஷ்ல சொல்ற போலீஸ்காரா பெரிய பெரிய படிச்சுற போல.
பரவாயில்லடா. ஆ ஆ ஆ ஏ
அதனால அவன சொல்றாரு, நீ மட்டும் தான் பேசுற இங்கிலீஷ், நான் மட்டும் தான் பேசுறேன்.
அதானே. ஆ
You are under arrest தாங்க பாரு.
அதானா அவரு இங்கிலீஷ்ல யாரு?
நான் என்ன சொல்றேன்?
அது உனக்கு புரிஞ்சுது.
ஆ அவர் சொல்றாரு, என்ன நீ மட்டும் தான் பேசுவியா, நான் மட்டும் தான் பேசுவேன்.
அது நீ எப்படி பதில் சொல்ற? ஆ ஆ ஆ
You are under arrest தாங்க பாரு.
ஆ
ஓகே அப்படின்னு
ஆ
என்ன கோழி குஞ்சா மாதிரி அமைக்கிட்டு போய் கேஸ்ல வச்சு குமுறு குமுறு குமுறி விட்டாங்க பாரு.
ஆ ஆ ஆ
அங்க புச்ச ஓட்டங்க வந்து நிக்கிறேன் நானு.
நீ தான் இங்கிலீஷ்ல பதில் சொன்ன, உன்னை அடிச்சாங்க.
நான் டப்பு டப்பா தொட்டு போயிட்டேன்.
என்னடா காலதாமதமா இங்கிலீஷ் பேசி வர?
உனக்கு சொல்லி தரல, நான் அடிக்கிறேன்.
இது
ஆ மூணு வார்த்தை இங்கிலீஷ்
மூணே வார்த்தை ஸ்டேஷன்ல உத வாங்கின்னு வர.
ஆ.
என்ன வாங்க.